விக்கிரவாண்டி தொகுதி இடைத்தேர்தல் வாக்கு எண்ணிக்கை சற்று நேரத்தில் தொடங்குகிறது. இது தொடர்பான கள விவரங்களை தருவதற்காக செய்தியாளர் மகாராஜ பாண்டி களத்தில் இருந்து இணைகிறார். மகாராஜ பாண்டி, இன்னும் சற்று நேரத்தில் விக்கிரவாண்டி தொகுதிக்கான வாக்கு எண்ணிக்கை நடைபெற இருக்கிறது. தற்போது அதற்காக செய்யப்பட்டிருக்கும் ஏற்பாடுகள் என்னென்ன? உங்களுடைய முதற்கட்ட விவரங்களை பதிவு செய்யுங்கள்.
கண்டிப்பாக விழுப்புரம் விக்கிரவாண்டி வாக்கு எண்ணிக்கை இன்னும் சற்று நேரத்தில் தொடங்க இருக்கிறது. இதற்காக பனையபுரம் அரசு மேல்நிலைப் பள்ளியில் வாக்கு எண்ணிக்கை மையம்தான் அமைக்கப்பட்டிருக்கிறது. இங்கு பலத்த பாதுகாப்பு போடப்பட்டிருக்கிறது. நாம் அங்குதான் இருந்து கொண்டிருக்கிறோம். அந்த நேரடி காட்சியை நீங்கள் பார்க்கலாம். இந்த வாக்கு எண்ணிக்கை மையம் பைபாஸ் சாலையில் அமைந்திருப்பதால் கும்பகோணம் விக்கிரவாண்டி பைபாஸ் சாலையில் வந்து போக்குவரத்து தடை செய்யப்பட்டுள்ளது. ஒரு புறமாக மட்டும் போக்குவரத்துக்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. கனரக வாகனங்களுக்கு அனுமதி இல்லை. முற்றிலுமாக இந்த பகுதியில் போலீஸ் கட்டுப்பாட்டுக்குள் வந்திருக்கிறது. குறிப்பாக சொல்லப்போனால் எந்தவித அசம்பாவிதமும் ஏற்படக்கூடாது என்பதற்காக சுமார் ஆயிரத்தி இருநூறு போலீசார் தீவிர பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு இருக்கிறார்கள். அந்த நேரலையை நீங்கள் பார்க்கலாம். அந்த அளவுக்கு போலீசார் இந்த பகுதியில் குவிக்கப்பட்டிருக்கிறார்கள். விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டி சட்டமன்ற தொகுதிக்கான இடைத்தேர்தலில் வாக்குப்பதிவு கடந்த பத்தாம் தேதி இருபது இருநூத்தி எழுபத்தாறு வாக்குச்சாவடிகளில் நடைபெற்றது. இத்தேர்தலில் திமுக வேட்பாளர் அன்னியூர் சிவா, பாமக வேட்பாளர் அன்புமணி, நாம் தமிழர் கட்சி வேட்பாளர் மருத்துவர் அபிநயா உட்பட இருபத்தொம்போது வேட்பாளர்கள் தேர்தலில் போட்டியிட்டனர். இத்தொகுதியில் மொத்தமுள்ள ரெண்டு லட்சத்தி முப்பத்தி ஏழாயிரத்தி முப்பத்தோரு வாக்குகளில் மொத்தம் ஒரு லட்சத்தி தொண்ணூத்தஞ்சாயிரத்தி நானூற்றி தொண்ணூத்தஞ்சு பேர் வாக்கு அளித்துள்ளனர். இதன் வாக்குப்பதிவு சதவீதம் எண்பத்தி ரெண்டு புள்ளி நாற்பத்தி ஏழு ஆகும். தேர்தலில் பயன்படுத்தப்பட்ட வாக்குப்பதிவு இயந்திரங்கள், கட்டுப்பாட்டு கருவிகள் அனைத்தும் பாதுகாப்பாக வாக்கு எண்ணும் மையமான பனையபுரம் அரசு மேல்நிலைப்பள்ளி மையத்தில் மூன்று அடுக்கு பாதுகாப்புடன் சீல் இடப்பட்டு வைக்கப்பட்டுள்ளது. வாக்கு எண்ணிக்கைக்கு இன்று காலை சரியாக ஆறு மணி முதலே வந்து வாக்கு எண்ணும் அவ்வளோ அதிகாரிகள், ஊழியர்கள் சுமார் நூற்றம்பது பேரும் வேட்பாளர்களின் முகவர்கள் உள்ளே அனுமதிக்கப்பட்டனர். ஏழு மணிக்கு இன்னும் சற்று நேரத்தில் வந்து தபால் வாக்கு எண்ணும் பணி தீவிரமாக தொடங்க உள்ளது. அதன் பிறகு ஏழரை மணி அளவில் வந்து வாக்குப்பதிவு இயந்திரங்கள் வைக்கப்பட்டுள்ள பாதுகாப்பு அறையில் சீல் அகற்றப்பட்டு ஒவ்வொரு வாக்குச்சாவடியில் வாரியாக வாக்குப்பதிவு இயந்திரங்கள் வாக்கு எண்ணும் அறைக்கு கொண்டு செல்லப்பட்டு சரியாக காலை எட்டு மணிக்கு வாக்கு எண்ணிக்கை தொடங்க உள்ளது. வாக்கு எண்ணிக்கை நிகழ்வுகள் சிசிடிவி மூலம் க தீவிரமாக கண்காணிக்கப்பட்டு வீடியோ கேமரா மூலமும் பதிவு செய்யப்பட உள்ளது. வாக்கு எண்ணும் அறையை சுற்றி இரும்பு கம்பிகளால் வேலி போடப்பட்டு அதன் வெளியே நின்று வேட்பாளர்கள், அவர்களது முகவர்கள் வாக்கு எண்ணிக்கையை நேரடியாக பார்க்க ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. பாதுகாப்பு பணியில் சுமார் ஆயிரத்தி இருநூறு போலீசாரும் குவிக்கப்பட்டிருக்கிறார்கள். இந்த வாக்கு எண்ணிக்கை மையத்துக்கு தற்போது ஏஜென்ட்டுகள், வேட்பாளர்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் தீவிரமாக உள்ளே செல்லும் பணியில் வந்து போலீசார்கள் இருக்கிறார்கள். அதாவது அடையாள அட்டை இருக்கும் இது வேட்பாளர்கள் அதே போல் வந்து ஏஜெண்டுகள் மட்டும்தான் உள்ளே செல்ல அனுமதிக்கப்படுகிறார்கள். இது மட்டும் அல்லாமல் வந்து பத்திரிகையாளரும் கடும் சோதனைக்கு பிறகுதான் உள்ளே அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள். ஒவ்வொரு சுற்றும் முடிந்த பிறகு வந்து விரைவாக முடிவுகளை அறிவிக்கும் பணியில் வந்து ஊழியர்கள் ஈடுபட்டிருக்கிறார்கள். அது மட்டும் அல்லாமல் மதியம் மூன்று மணிக்குள் வந்து முழு விவரம் வந்து தெரிந்து வேட்பாளருடைய வெற்றி யார் என்பதையும் தெரிவிக்கும் வகையில் வந்து அதிகாரிகளும் ஊழியர்களும் தீவிரமாக பணியில் இறங்கியிருக்கிறார்கள். இந்த பகுதியில் நேற்று இரவு வந்து பலத்த மழை பெய்தது. மழை காரணமாக வாக்கு எண்ணிக்கை மையத்தில் வந்து மழை மற்றும் வந்து சேரும் சகதியுமாக இருக்கிறது. அது உடனே வந்து அகற்றப்பட்டு தற்போது சிமெண்ட் மற்றும் மணல் கொட்டி அதை வந்து சரி செய்யும் பணியில் வந்து ஊழியர்கள் ஈடுபட்டிருக்காங்க. அந்த காட்சியை நம்ம வந்து பார்க்க முடிந்தது.
மகாராஜ பாண்டி, தற்போது வாக்கு எண்ணிக்கை அமைதியான முறையில் நடைபெறுவதற்காக செய்யப்பட்டிருக்கும் ஏற்பாடுகள் என்னென்ன, அது பற்றிய தகவல்களையும் சொல்லுங்க.
கண்டிப்பாக வாக்கு எண்ணிக்கை மையத்தில் வந்து எந்தவித அசம்பாவிதம் ஏற்படக்கூடாது என்பதற்காக வாக்கு எண்ணிக்கை நுழைவு வாயில் பகுதியிலே வந்து போலீசார் பலத்த பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருக்கிறார்கள். அடையாள அட்டை வைத்திருப்பவர்கள் மட்டும்தான் உள்ளே அனுமதிக்கப்படுகிறார்கள், மற்றவர்கள் யாரும் இங்கு அனுமதி கிடையாது. அதேபோல் வந்து வேட்பாளர்கள், ஏஜெண்டுகள் கூட வந்திருக்கும் நபர்கள் யாருமே இந்த வாக்கு எண்ணிக்கை மையத்தில் வந்து அனுமதிக்கப்படுவார்கள். அவர்கள் சுமார் நூறு மீட்டர் தூரத்துக்கு நீங்கள் வந்து சென்று விடுங்கள் என்று போலீசார் வந்து அவர்கள் வந்து அறிவுறுத்தி விட்டார்கள். அவர்களும் சென்று விட்டார்கள். அதேபோல் வந்து உள்ளே செல்பவர்களுக்கு வந்து செல்போன் பயன்படுத்துவதற்கு அனுமதி கிடையாது. அதே போல் வந்து ஸ்மார்ட் வாட்ச் வைத்திருப்பவர்களும் அதை வந்து உள்ளே கொண்டு செல்வதற்கு அனுமதி கிடையாது. பத்திரிகையாளர் மட்டும் வந்து செல்போனை வந்து கொண்டு செல்லலாம் என்ற ஒரு கட்டுப்பாட்டையும் வைத்திருக்கிறார்கள். மற்றபடி உள்ளே செல்பவர்களுக்கு வந்து செல்போன் மற்றும் வந்து துறை தொடர்பு சாதனங்கள் எதுவும் பயன்படுத்தக்கூடாது என்று அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது. அதேபோல் வந்து ஏஜெண்டுகள் எந்தவித பிரசாதம் எந்தவித பிரச்சனையும் வாக்குவாதமும் ஏற்படக்கூடாது என்பதற்காக இது வாக்குச்சாவடி மையத்தில் முன்பும் போலீசார் வந்து பலத்த பாதுகாப்பில் ஈடுபட்டிருக்காங்க. உங்களுக்கு என்ன தேவையோ, உங்களுக்கு என்ன சந்தேகமோ, எந்த குறைகள் இருந்தாலும் எங்களிடம் கேளுங்கள் என்று அரசு அதிகாரிகளும் அவர்கள் வந்து ஏஜென்டிடம் வந்து அறிவித்திருக்கிறார்கள். தேவையற்ற வாக்குவாதம், தேவையற்ற பிரச்சனையை தவிர்க்கவும் அவர்கள் வந்து ஒரு கோரிக்கையும் வைத்திருக்காங்க.
தங்களுடைய கள விவரங்களுக்கு நன்றி மகாராஜ பாண்டி. கூடுதல் விவரங்களுக்கு இணைந்திருங்கள்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள சன் நியூஸ் பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.